ஹலோ குழந்தைகளா, இன்னைக்கு நாம உழவு பொங்கல் பாடலை தான் பார்க்க போகிறோம். பாடல் பார்க்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற ஏர்த்தொழில் ஒன்றே தெம்பு தரும். உணவுப் பொருட்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது. பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதன் பலனேயாம். உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும், பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர் தொழில் இன்றேல் விழலாகும். தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும். இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏர்த்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும். உழவை தொழுதிட வருநாளே உற்ற பொங்கல் திருநாளாம். ஏழையும் செல்வமும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கல் இது. வாழிய பயிர் தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே.
நாமக்கல் வே. ராமலிங்கனார். அவ்வளவுதான் குழந்தைகளா, இன்னைக்கு நாம உழவு பொங்கல் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கும் பாடலை தான் பார்த்துருக்கோம். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.